Hello friends, welcome to our channel. Ration துவரம்பருப்பில் ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக vadai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரேஷன் துவரம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் இருக்க தூசி குப்பையெல்லாம் எடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நாலு மணி நேரம் ஊறினா போதும். இது நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த பருப்புலேருந்து ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துருவி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் பருப்பு சேர்த்துருக்கோம். கூடவே நாலு பல்லு பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இது வேறு ஒரு பவுலில் மாற்றி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம இதை வடையை தட்டி போட்டுக்கலாம். கரண்டியில் போட்டு கூட இதை vadai போடலாம், இல்லை கையிலேயே கூட டைரெக்டாக வடையாக தட்டி போட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சா தீஞ்சிரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை vadai போட்டுக்கலாம். அரைக்கும்போது உப்பு சேர்த்தது சரியாக இருந்தனால நான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்து கூட பிசைஞ்சுக்கலாம். இந்த vadai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பு வடைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரேஷன் பருப்பில் நிறைய பேர் சாம்பார் வைக்க மாட்டாங்க. அந்த பருப்பை வீணாக்காமல் இது மாதிரி vadai செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி மாவையும் இதே மாதிரி நம்ம கையிலேயே கூட டைரெக்டாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டான thuvaramparuppuvadai ரெடி ஆயிடுச்சு. இந்த vadai குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை செய்யலாம். நீங்களும் இதே மெத்தடில் ரேஷன் துவரம்பருப்பில் vadai செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.